இப்போ மத போதகர் அப்படின்றவங்க வந்து அந்த மதத்துல இருக்கக்கூடிய நன்னெறிகளை வந்து மக்களுக்கு போதிக்கிறவங்களா தான் இருப்பாங்க. ஆனா ஒரு மத போதகரே வந்து போக்சோ வழக்குல தேடப்படுறது நம்மளை ரொம்ப அதிர்ச்சியில ஆழ்த்தின ஒரு விஷயமா இருக்கு. அந்த வழக்கோட பின்னணி என்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க மேம்.
ரெண்டாவது என்னன்னா, குழந்தைங்களை தான் குழந்தைங்க தான் எதிர்காலம் அப்படின்னு பேசினவர் கடைசியில குழந்தையே இந்த மாதிரி பண்ணியிருக்காரா அப்படிங்கிறது தான் இங்க வந்து பெரிய விஷயமா இருக்கு. மூணாவது என்ன அப்படின்னு நான் சொன்ன மாதிரி Elite போதகர். அது என்னங்க Elite போதகர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா,
உங்க பிரச்சனையை நான் அங்க சொல்லுவேன், அவர் கொடுக்குற தீர்வை உங்களுக்கு சொல்லுவேன்.
உங்களுக்கு கொடுப்ப கடவுள் என்கிட்ட பேசுறாரு ஓகே அப்படின்றத தாண்டி ஏன் அப்படி சொன்னா கம்மியா கம்மியா சம்பாதிக்கிறோமே, நான் தான் கடவுள், எல்லாம் ஃபுல்லா எங்கிட்ட எல்லாம் கொண்டு வந்து கொட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி.
நான் தான் கடவுள்.
அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் நித்யானந்தா. அந்த மாதிரி கொண்டு வந்து கொட்ட கொட்ட தான் வந்து என்ன இந்த இடத்துல மக்களும் என்ன ஒண்ணுன்னா,
இப்போ தமிழ்நாட்டில் வாழக்கூடிய கிறிஸ்தவ மதத்தினருக்கு ஒரு களங்கமை உண்டாக்குற விதத்துல தான் இவருடைய செயல் அமைஞ்சிருக்கு. கிறிஸ்தவ அமைப்புகள் ஏதாவது இவருக்கு எதிராக கண்டனங்கள் தெரிவிச்சு இவரை கைது பண்றதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா மேம்?
இல்ல இந்த இடத்துல கண்டிப்பா சி கைது பண்ற நடவடிக்கை போயிட்டு தான் இருக்கு. ஏன்னா அவர் அப்ஸ்கேண்ட் இப்போ தீவிரமா தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இப்ப சொன்ன மாதிரி ஒரு சிலர் செய்யற தவறுனால தவறுனால மொத்த கிறிஸ்துவ கிறிஸ்துவ மதம், மொத்த முஸ்லிம் மதம், மொத்தம் ஹிந்து மதம் அப்படின்னு தான் அங்க மாற்றப்படுது. இப்ப நித்யானந்தா ஒருத்தர் போது ஹிந்துன்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல வந்துருது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. சமீபத்துல நம்மளை அதிர்ச்சியில் ஆழ்த்தின ஒரு குற்ற வழக்கு குறித்து தான் இன்னைக்கு அவங்க நம்ம கூட பேச போறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ மத போதகர் அப்படின்றவங்க வந்து அந்த மதத்துல இருக்கக்கூடிய நன்னெறிகளை வந்து மக்களுக்கு போதிக்கிறவங்களா தான் இருப்பாங்க. ஆனா ஒரு மத போதகரே வந்து போக்சோ வழக்குல தேடப்படுறது நம்மளை ரொம்ப அதிர்ச்சியில ஆழ்த்தின ஒரு விஷயமா இருக்கு. அந்த வழக்கோட பின்னணி என்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க மேம்.
ஆஹ் இது கேட்கும் போதே எல்லாருக்குமே அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான். மத போதகர் அப்படின்னா இப்ப சில பேர் எப்படி ஆயிடுதுன்னா, நான் கடவுளை கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படின்னு ஒரு சில பேரும், தான் தான் கடவுள் அப்படிங்கிற ஒரு சில பேரும் இருப்பாங்க. இந்த இடத்துல இவர் எப்படின்னா தான் ஒரு கடவுள் ஓகே அந்த மாதிரியா இருக்கட்டும். அப்புறம் அவர் குறித்து இப்ப ரீசெண்டா வெளியான ஒரு ஆடியோஸா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி அவர் நிதி சார்ந்த ஒரு சில இஷ்யூல சிக்கினதப்போ ஆகட்டும், தொடர்ந்து இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய ஒரு பர்சனா தான் அவர் இருந்துட்டு இருக்காரு. ஒண்ணு. ரெண்டாவது, மத போதகர் அப்படின்னும் போது அவர் வந்து நான் கடவுளை ஆராதிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் அவர் கையில எடுத்தது வந்து பாட்டும் ஆட்டமும் கூத்தும் தான் அவர் கையில எடுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கீங்க. என்னன்னா ஒரு பாப்பு ரேப்பு அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்கட்டும், பாட்டு பாடுறது. இன்னொன்று ரொம்ப Elite போதகர்னு சொல்லப்படுது. ஏன்னா இவர் நிறைய சர்ச்சையில சிக்கியிருக்காரு. முதல் சர்ச் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காணிக்கை கொடுக்குறாங்க இல்லையா, இல்ல ஒரு கான்சர்ட் கூப்பிடுறாங்க, இது கான்சர்ட் மாதிரி ஆக்கிட்டாரு பாருங்க. ஓகே, ஒரு போதகம் சார்ந்த ஒரு கான்செப்ட், ஒரு போதகம் சார்ந்த ஒரு கான்சர்ட்னு சொல்லலாம்.
இல்ல, கலை வழியா வந்து கலை வழியா கர்த்தரை கொண்டு போறார் அப்படின்ற மாதிரி முதல்ல பேசுனாங்க.
ம் ஆமா, அந்த மாதிரி தான். ஏன்னா இவரோட யூடியூப் சேனல்ல பார்த்தோன்னா பத்து லட்ச பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸா இருக்கட்டும், மில்லியன் கணக்கில் வியூஸா இருக்கட்டும். அட் the same time நிறைய சர்ச்சைகள் வந்தது. என்ன அப்படின்னா, அவர் அந்த காமனாக போய் நின்று பேசும்போது யாரையும் மதிக்காம பேசுறதா இருக்கட்டும், நிறைய பேர் அவரை வந்து அதை கண்டிச்சு பேசின விஷயங்களா இருக்கட்டும் ஒரு பக்கம். ரெண்டாவது என்னன்னா குழந்தைங்களை தான் குழந்தைங்க தான் எதிர்காலம் அப்படின்னு பேசினவர் கடைசியில குழந்தையே இந்த மாதிரி பண்ணியிருக்காரா அப்படிங்கிறது தான் இங்க வந்து பெரிய விஷயமா இருக்கு. மூணாவது என்ன அப்படின்னா நான் சொன்ன மாதிரி Elite போதகர். அது என்னங்க Elite போதகர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவர் இப்போ ரொம்ப என்ன சொல்லுவாருன்னா, உங்ககிட்ட கொடுக்க காசு இல்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்க கையில காதுல போட்டிருக்கிறதெல்லாம் கழட்டி எறிங்க அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அந்த நிறைய வந்து ஹெலிகாப்டர் யூஸ் பண்ற விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய விஷயங்கள். ஒண்ணு சரி, யார் இவர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா is like from Tirunelveli அவர் அந்த இடத்துல. இன்னொன்று அவர் இன்ஸ்டால வந்து ஒரு March I think two thousand twenty ஒன்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். போட்டுட்டு தான் ஒரு முஸ்லீம் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணுக்கு பிறந்த ஒரு பையன் அப்படின்னும், என்னை வளர்த்தது வந்து ஹிந்து சார்ந்தவர்கள் அப்படிங்கிறதையும், தான் இப்போ ஒரு கிறிஸ்துவராக இருந்து கிறிஸ்துவ போதகத்தை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம் அங்கே போட்டிருந்தார். போட்டுட்டு ஃபைனலாக என்ன ஆச்சுன்னா மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதியில இருந்து அவர் அப்ஸ்கேண்ட். இங்க ஒரே விஷயம் தான் நம்ம எல்லாம் கேட்குறோம், உங்க மேல தப்பு இல்லைல்ல, நீங்க ஏன் என்கொயரி அட்டன் பண்ணல, நீங்க ஏன் அப்ஸ்கேண்டா இருக்கீங்க? என்கொயரி அட்டன் பண்ணிருக்கலாம் அந்த இடத்துல, ஓகே, நீங்க அப்ஸ்கேண்ட் ஆக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அந்த இடத்துல அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கொஸ்டினாவே இருக்கு இந்த இடத்துல. இன்னொன்னு மக்கள் நினைக்கிற மாதிரி இன்னைக்கு நேத்து முடிவு பண்ணி இன்னைக்கு போட்ட எஃப்ஐஆர் இது கிடையாது. போன வருடம் மே இருபத்தி ஒன்னாம் தேதி நடந்த இன்சிடென்ட் இது. ஓகே, அதனோட விளைவாக தான் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அதாவது section nine clause L M of POCSO Act and then section ten of POCSO Act, Prevention of Children from Sexual Offences Act. அது என்ன சொல்லுது அப்படின்னா அக்ரிவேட்டட் செக்ஷுவல் அசால்ட். ஏன்னா இங்க நம்ம ஃபார்ம் ஆஃப் பார்க்கும்போது அது செக்ஷுவல் அசால்ட்டா இருக்கலாம், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டா இருக்கலாம், செக்ஷுவல் அபியூஸா இருக்கலாம், ரேப்பா இருக்கலாம். அதெல்லாம் போட்டுட்டு செக்ஷன் டென் என்ன சொல்லுதுன்னா பனிஷ்மெண்ட் சொல்லுது, minimum five years to maximum seven years அந்த இடத்துல. ஓகே, ஏன்னா இப்போ எப்படின்னா ஒருத்தவங்களை போய் தொட்டாதான் அப்படிங்கிறது ஒரு ஒரு ஹராஸ்மெண்ட்ன்றது கிடையாது. ஏன்னா லா சொல்ற விஷயமே ஸ்டாக்கிங்கா இருக்கட்டும், வாயரிசமா இருக்கட்டும், அதுவும் ஃபார்ம்ஸ் ஆஃப் ஹராஸ்மெண்ட் தான். ஓகே, அதாவது offence against women and children, அவங்க பெர்மிஷன் இல்லாமல் அவங்கள பார்த்தாலும் தவறு, அவங்களோட போட்டோஸை எடுத்தாலும் தவறு அப்படிங்கிறது தான் லா சொல்ற ஒரு விஷயமா இருக்கு. ஒன்று. ரெண்டாவது வந்து இவர் இப்போ வெளியிட்ட ஒரு மூணு ஆடியோ வந்து நமக்கு எல்லாத்துலேயும் வந்துட்டு பரபரப்பாக்குச்சு. ஒன்று. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு பர்சனல் லைஃப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா நம்ம இதெல்லாம் பப்ளிக் வந்துட்டதுக்கு அப்புறம் பேச வேண்டிய கட்டாயத்துல அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கோம். ஓகே, அப்படி பார்க்கும்போது இவர் வந்து தன்னுடைய முதல் மனைவியிடம் பிரிந்து இரண்டாவதா காதலி காதலிச்சவங்க கூட இப்போ இருந்துட்டு இருக்காரு. இவருக்கு ஒரு குழந்தை இப்பதான், அது நமக்கு இன்னும் லைக் தகவலா வரல.
முறைப்படி திருமணம் செஞ்சா இல்ல திருமணம் கடந்த ஒரு
இரண்டாவது காதலியுடன் வாழ்ந்துட்டு வராரு அப்படிங்கிறது தான் இங்க விஷயமா இருக்கு. ஓகே, அவர் இந்த ஆடியோல சொல்லியிருப்பாரு, ஒண்ணு வந்துட்டு என்னையெல்லாம் பிளான் பண்ணி வெளில அனுப்பிட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அது என்னன்னா நிதி சார்ந்த ஒரு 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 மோசடி நடந்தது ஒரு விஷயமா அவருக்கு அவர் சொல்றதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அது யாரு அப்படின்னா இங்க சொல்றோம் இல்லையா, இவர் வந்து ஜிஎன் மில்ஸ் கோயம்புத்தூர் அங்க சார்ந்தவர். அங்க வந்து கிங் ஜெனரேஷன் சர்ச் அப்படின்னு ஒரு சர்ச்சில் ஓட ஃபவுண்டர் எட்வின் ரூசோ, இவங்க ரெண்டு பேரும் தான் பார்ட்னர்ஷிப்ல பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன அங்கிருந்து பிரச்சனை வந்து இவர் வந்து வெளியே துரத்தப்பட்டவர் தான் இந்த john jebaraj. என்னன்னா அங்க காணிக்கை வரும் இல்லையா, அந்த காணிக்கையில முறைகேடா இருந்து ஓகே வெளியே துரத்தப்பட்டவர் தான். அதுக்கப்புறம் ரேப் அது இது கடவுளை கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி அவர் இதுக்கப்புறம் போனதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அவர் ஆடியோ நோட்ஸ்ல வந்து அவர் அங்க சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாரு அந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் வந்துட்டு இல்லை என்ன இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க, நடுவில் இருக்கவங்க வந்து வச்சு என்னை வந்து பிட்ரே பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. இன்னொரு ஆடியோ வந்து ஒய்ஃப்க்கும் அங்கே அட்ரஸ் பண்ணியிருப்பார். என்னன்னா இந்த நடுவில் இருக்கவங்கள சொல்றதை கேட்காத, உன் வாழ்க்கை இது பண்றாங்க, என் வாழ்க்கை இது பண்றாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு கைண்ட் ஆஃப் த்ரெட்டனிங்கும் அந்த இடத்துல சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா வந்துட்டு உன்னோட லிமிட்ஸோட நீ இருந்துக்கிட்டீங்கன்னா ஓகே, லிமிட்ஸை தாண்டா நானும் பேச வேண்டிய இடத்துல அந்த இடத்துல இருக்கேன், என்னை சாவை நோக்கி எல்லாம் தள்ளிட்டு இருக்காங்க, நான் கிட்டத்தட்ட மூன்றுல இருந்து நாலு நான்கு முறை நான் வந்து சூசைடு அட்டெம்ப்ட் வரைக்கும் நான் பண்ணிட்டு வந்திருக்கேன், கர்த்தர் ரட்சிப்பார், கர்த்தர் பார்த்துப்பாரு, எனக்குள்ள இருக்க ஆவி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு சாபெல்லாம் வேற விட்டுருப்பார் அந்த எட்வின் அவருக்கு அந்த இடத்துல. என்னன்னா உன்னோட தலைமுறை இதுக்கு பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லியிருப்பார். ஒண்ணு. ரெண்டாவது, சி முதல்ல நம்ம ஒரு லேமேனா, ஒரு காமன் பர்சனா, கடவுள் மேல ஒரு காமன் பர்சனா, ஒரு லேமேனா கடவுள் மே யாராவது ஒரு பய பக்தி இருக்கு அப்படின்னால அவங்க எந்த தவறும் செய்ய மாட்டாங்க. கடவுள் பேரை சொல்லிட்டு போதகரா இருந்துட்டு எல்லா தவறுகளும் இவர் இங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, அது கடவுள் இருக்குன்றவங்களுக்கு கடவுள், இல்லைன்றவங்களுக்கு ஒரு யூனிவர்சல் பவர், ஏதோ ஒரு சுப்ரீம் பவர் அந்த இடத்துல இருக்கு இல்லையா? ஓகே, அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு காலகட்டத்தில் எப்படி எல்லாரும் சம்பாதிச்சாங்கன்னா, நான் தாங்க மீடியேட்டர், கடவுள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறேன்,
உங்க பிரச்சனையை நான் அங்க சொல்லுவேன், அவர் கொடுக்குற தீர்வை உங்களுக்கு சொல்லுவேன்.
உங்களுக்கு கொடுப்பேன், கடவுள் என்கிட்ட பேசுறாரு ஓகே அப்படின்றத தாண்டி ஏன் அப்படி சொன்னா கம்மியா கம்மியா சம்பாதிக்கிறோமே, நான் தான் கடவுள், எல்லாம் ஃபுல்லா எங்கிட்ட எல்லாம் கொண்டு வந்து கொட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் நித்யானந்தா. அந்த மாதிரி கொண்டு வந்து கொட்ட கொட்ட தான் வந்து என்ன இந்த இடத்துல மக்களும் என்ன ஒண்ணுன்னா அது ஒரு அறியாமையா இல்லை வந்து எப்படி மூட நம்பிக்கையா எப்படி வேணா சொல்லலாம். ஏன்னா ஒரு விஷயம் நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கலாமே. ஒரு கடவுளை வந்து நம்ம போய் உட்காந்து தேடுறோம்னா தியானத்தின் வழியாக ஓகே நம்ம வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு அமைதி வேணும் அந்த இடத்துல இருக்கும் போது. ஓகே, இப்போ சிம்பிளா யோசிப்போமே, நம்ம ஒரு சர்ச்சுக்கு போறோம் இல்லை மசூதிக்கு போறோம் இல்லை கோயிலுக்கு போறோம் அப்படின்னாலுமே அங்க பாட்டு வந்து மைல்டா இருந்தா கேட்க நல்லா இருக்குமா, அலற விட்டா நல்லா இருக்குமா? அந்த இடத்துல
எல்லாரும் வைப் பண்ற ஒரு விதத்துல ஒரு பாட்டு இருந்தா தான் இன்னும் ஒரு அது பார்ட்டி ரேஞ்சுக்கு இருக்கும்,
பார்ட்டி ரேஞ்சுக்கு இருக்கும். பட் ஆனால் அந்த கனெக்ட்ன்றத மக்கள் எப்போ நம்ம ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னா அந்த ஒரு அமைதி விதமான ஒரு இது இருக்கும் போது தான் வந்து நம்ம அந்த மெடிடேஷன் ஆகட்டும் எல்லாம் ஃபீல் பண்றதா இருக்கட்டும். இவர் கையில் எடுத்தது வந்து அந்த ஆர்ப்பாட்டம், கூத்து, கேலி அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து இவர் கையில் எடுத்திருக்காரு.
யங் ஜென்ரேஷனை கவர் பண்ற விதத்துல.
மெயினாக யங் ஜென்ரேஷனுக்கு வர கவர்ற விதத்துல தான் வந்து இந்த ராப் சாங்காக இருக்கட்டும், அது ரிலேட்டடாக இருக்கட்டும். ஏன்னா இந்த வருஷம் அவர் போட்டிருந்தாருன்னா அற்புதம் நிகழ போகுது அப்படிங்கிற மாதிரி கடைசியில் அவருக்கே அற்புதம் நிகழ்ந்துருச்சு இந்த வருஷம். ஓகே, அப்படி இருக்க சூழ்நிலையில தான் போன வருடம் மே மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி உங்க வீட்டில் ஒரு பார்ட்டி நடந்திருக்கு. அதாவது அங்கே வந்து பார்ட்டி நடக்கும்போது இவரோட ஃபாதர் இன் லா, ஓகே, மாமனார் வந்துட்டு பதினேழு வயது ஒரு சிறுமியை ஒரு சிறுமியை தத்தெடுத்து வளர்த்து வளர்த்துட்டு இருக்காரு. அவங்களுக்கு பதினேழு வயது. பக்கத்து வீட்டை சார்ந்த ஒரு சிறுமியும் அங்கே வந்திருக்காங்க, பதினாலு வயது. ஓகே, இவங்களை வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் வெளியே இதை சொல்லக்கூடாதுன்னு த்ரெட்டனும் பண்ணதாகவும் அந்த பதினாலு வயது சிறுமி வெளியே வந்து அவங்க ரிலேட்டிவ் கிட்ட சொல்லி அவங்க வந்து தான் central all women police station கோயம்புத்தூர்ல இந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஒன்று. ரெண்டாவது, எப்போ ஒருத்தரை பிடிக்கிறதுக்கு தனிப்படலாம் அமைப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இங்கே போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்படுற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, அவரை நாங்கள் என்கொயரிக்கு கூப்பிட்டோம், ஒரு வாட்டி கூட அவர் என்கொயரிக்கு வரல. அதன் விளைவாக தான் இப்போ தனிப்படை அமைச்சு அந்த விஷயம் கண்டிப்பா அரெஸ்ட் வாரண்ட் தான் இருக்கும். அந்த இடத்துல தேடப்பட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கு. ஒன்னு. ரெண்டாவது என்னன்னா, மார்ச் இருபத்தொன்னுல இருந்து அவர் அப்ஸ்கேண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அவரோட இன்ஸ்டா அஃபிஷியல் பேஜ்ல பாத்தீங்கன்னா john jebaraj அஃபிஷியல், அதுல பாத்தீங்கன்னா மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு அவர் சென்னையில இருக்க ஒரு கான்சர்ட்டுக்கு, கான்சர்ட் அளவு கொண்டு வந்துட்டார் பாருங்க, ஆன்மீக கான்சர்ட், ஓகே, போதகம் சார்ந்த கான்சர்ட். அந்த கான்சர்ட் அவருக்கு இருக்குன்ற மாதிரி ஒரு போஸ்டர் இருந்தது. பட் அவர் தான் அப்ஸ்கேண்ட் இல்லையா அந்த இடத்துல. ஸோ இப்போ என்ன பண்றாங்க இங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்னியாகுமரி, அந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த சைடெல்லாம் இவர் வந்து ரொம்ப தீவிரமா தேடிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆடியோ நோட்டில் இவர் முத்தம் இட்டாரு அப்படிங்கிறது அவரே அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாவும் அந்த இடத்துல இருக்கு. Which means confession statement. இப்பயும் சில மக்கள் கொதிச்சுட்டு இருப்பாங்க, இவரை பழி வாங்குறதுக்காக பண்ணக்கூடிய செயல், இவர் அப்படி கிடையாது, இவரை வீழ்த்துறதுக்காக பண்றது அப்படின்னு. ஏங்க அப்படி இருக்கும்போது அவரே ஒத்துட்டு இருக்காருல்ல இங்க, ஆமா அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இன்னொன்று எல்லாரும் பரவலாக பேசப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, சிறுபான்மையின மக்களுக்கான ஒரு அங்கீகாரமோ இல்லை அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை இங்க கம்மியா இருக்கு, அவங்கள வீழ்த்தக்கூடிய ஒரு செயலாக தான் இவர் மீது சுமத்தப்பட்டிருக்க இந்த பழி பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்கல்ல மேம்.
சரி, அது எந்த விதத்துல அப்படி எடுத்துக்க முடியும்னு எனக்கு தெரியல. ஏன்னா தொடர்ந்து இவர் மாட்டிட்டு இருக்காங்க. அந்த நிதி விஷயமா இருக்கட்டும், நான் சொன்ன மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள். ஏங்க அப்படி பார்த்தா இப்போ என்ன சொல்லணும், ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்களை வீ வீழ்த்துறது அப்படின்னா அது எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்ல இருந்தானே நடக்கணும். ஓகே, அப்படி இருக்கும்போது இவர் மீது ஏற்பட்ட கண்டனங்கள் நிறைய, ஓப்பன் ஸ்டேஜ்ல ரொம்ப அவதூறா பேசுறது, மத்தவங்களை பத்தி அசிங்கமா பேசுறது, அவங்களும் ஓப்பன் இதுல அவருக்கு கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க. சும்மா இன்னொரு செல்லம் செல்லம் நிறைய பேசுறது, இன்னொரு தமிழ்நாட்டுல எங்கேயா செல்லன்ற பேர் கேட்டேன்னா உன்னதான் கவுண்ட் கேட்பேன், நீ தான் கெடுக்கிற மக்களை அப்படிங்கிற மாதிரி, இளைஞர்களை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்ப அவர் பண்ணக்கூடிய செயலும் அப்படித்தானே இருக்கு. இது எந்த விதத்துல மூன்றாவதாக ஒரு நபர் வந்து இவருடைய நன்னடத்தையை கெடுக்கும் விதத்தில் எப்படி அமையுது அப்படிங்கறத அவங்களே யோசிச்சு பார்த்துக்க வேண்டிய ஒண்ணு.
ஒரு மத போதகராக இருக்காங்க, இவர் வந்து பார்ட்டி பப்பு அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுது. இப்படி ஈடுபடுறவங்க ஒரு நன்னெறிய போதிக்கிற ஒரு இடத்துல எப்படி மேம் மக்கள் வைக்கிறாங்க? அதுக்கு வந்து சட்டத்துல ஏதாவது இடம் இருக்கா? இந்த மத போதகம் பண்றவங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு இதுக்கான ரூல்ஸ் இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரியான சட்டத்துல ஏதாவது இருக்குங்களா மேம்?
சி அப்படி சட்டத்துல கைட்லைன்ஸ்ன்னு இல்லை. ஒன்ஸ் அவங்க தவறு செய்யும் போது, இப்போ இவர் தவறு செஞ்சுட்டாரு, சட்டத்தின் வளையத்துக்குள்ள அந்த இடத்துல வந்துட்டாரு, ஓகேவா? சி அது எல்லாமே அவங்கவுங்க அமைச்சுக்கிற ஒரு விஷயம் தான். இப்போ சொல்லுவாங்க இல்லையா, நிறைய அந்த இவரோட ஒரு இஷ்யூ வந்தது, அவர் யாரு, கலையரசனா, அவரோட விஷயம் வரும்போது வந்து அந்த இடத்துல இப்படிதான் இருக்கணும். நிறைய பேர் வந்து என்னது இப்போ சொல்றாங்களே, சாமிக்கே அந்த இடத்துல சரக்கு வச்சு படைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்ஸ்லாம் இருக்குல்ல. அது அவங்க அவங்க ஒரு பர்ஸ்பெக்டிவ், அவங்க அவங்க என்னென்ன நம்பிக்கைகள் வச்சிருக்காங்களோ அந்த நம்பிக்கைகளை சார்ந்தா இருக்கட்டும், இல்லை அவங்கவுங்க கொள்கை கொள்கைகளை சார்ந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். ஓகே, அவங்க குடிக்கிறாங்க, அவங்க இது பண்றாங்க, அது எல்லாமே செகண்டரி. அதை தாண்டி இன்னொருத்தவங்களை துன்புறுத்தும் விதமான செயல்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஓகே, சி இப்போ நம்ம காமனாவே ஒரு ஒரு காமன் படிப்பு நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம் அப்படின்னா நமக்குள்ள இருக்க கான்வர்சேஷனை எப்படி இருக்கணும் அந்த இடத்துலனா, ஒரு உங்களோட ஃபீலிங்ஸை எந்த விதத்துலையும் ஹர்ட் பண்ணாத அளவுக்கு, உங்களை நான் அசிங்கப்படுத்தாத அளவுக்கு வந்து தான் நான் இந்த இடத்துல பேசணும். ஓகே, இங்க அப்படி இருக்கும் போது வந்துட்டு ஒரு சோஷியல், ஒரு இன்ஃப்ளூயன்சர், ஓகே, ஒரு ஒரு சொசைட்டில அவர் சொன்னா கேட்கக்கூடிய இடத்துல இருக்கவர், அவர் எவ்வளவு பெரிய எக்ஸாம்பிளா ட்ரெண்ட் செட்டரா அந்த இடத்துல இருக்கணும். ஆனா இவர் பண்ண வேலைகள் அங்க என்ன மாதிரி இருக்கு? ஓகே, அந்த மாதிரி விஷயங்களையும் இவர் பண்றாரு. பண்ணிட்டும் வந்துட்டு இதை வெளில சொன்னா நான் மிரட்டுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம், இதெல்லாம் தாண்டி கர்த்தர் என்னை ரட்சிப்பாருன்னு எப்படி சொல்றாருன்னு எனக்கு அந்த இடத்துல தெரியல. ஓகே, நானும் மனிதன் தான், நானும் போறேன். நீங்க மனிதனா மனிதனுக்கு உண்டான மனித நேயத்துக்கு உண்டான வேல்யூஸை நீங்க கொடுத்துருக்கணும்ல. அதெல்லாம் எதுவுமே கொடுக்காம ஜஸ்ட் நான் ஒரு மத போதகர் நான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் எடுத்துக்க முடியாது. அட் the same time மக்கள் ஏன் முதல்ல மீடியேட்டர் வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே, ஒண்ணு மக்களும் அதே மாதிரி இந்த இடத்துல எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஒரு விஷயம் போகும்போது இவரை நம்பி, இவர் தான்ப்பா எனக்கு எல்லாமே, இவர் தான் கடவுள், இவரை நம்பி நான் போறேன், இவர்கிட்ட எல்லாமே கொடுத்துறேன் அப்படிங்கிறத தாண்டி நீங்க கடவுளை போய் அடையறதுக்கும் இல்ல கடவுளை நம்புறதுக்கும் ஏன் நடுவுல ஒருத்தரை வைக்கிறீங்கன்றது தானே எங்க விஷயமா இருக்கு.
இப்போ தமிழ்நாட்டுல வாழக்கூடிய கிறிஸ்தவ மதத்தினருக்கு ஒரு களங்கமை உண்டாக்குற விதத்துல தான் இவருடைய செயல் அமைஞ்சிருக்கு.
ஆமா,
கிறிஸ்தவ அமைப்புகள் ஏதாவது இவருக்கு எதிராக கண்டனங்கள் தெரிவிச்சு இவரை கைது பண்றதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா மேம்?
இல்ல இந்த இடத்துல கண்டிப்பா சி கைது பண்ற நடவடிக்கை போயிட்டு தான் இருக்கு. ஏன்னா அவர் அப்ஸ்கேண்ட் இப்போ தீவிரமா தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இப்ப சொன்ன மாதிரி ஒரு சிலர் செய்யற தவறுனால தவறுனால மொத்த கிறிஸ்துவ கிறிஸ்துவ மதம், மொத்த முஸ்லீம் மதம், மொத்தம் ஹிந்து மதம் அப்படின்னு தான் அங்க மாற்றப்படுது. இப்ப நித்யானந்தா ஒருத்தர் போது ஹிந்துன்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல வந்துருது. இன்னும் சில பேர் இங்க இருக்கிறதுனால வந்து நிறைய அலிகேஷன்ஸ் வந்து ஈஷாக்கு அகேன்ஸ்டா இருக்கட்டும், இல்ல பதஞ்சலி பதஞ்சலி நிறுவனரா இருக்கட்டும், அவங்க மேல வச்ச நிறைய அலிகேஷன்ஸ் வந்து மொத்த ஆன்மீகம், இந்து மதம், சாமியார்கள் அப்படின்னா இப்படிதான் இருப்பாங்கன்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்துருது. பட் அது கிடையாது. அது அதை தவிர்த்து நிறைய பேர் வந்து அங்க நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க, நிறைய நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கவங்களும் அந்த பக்கம் இருந்துட்டு தான் இருக்காங்க. பட் ஒரு சில பேர் இப்படி இருக்கிறதுனால இருக்க கலங்கங்கள் ஏற்படுது. ஒண்ணு, நிஜமாவே இது தவறு அப்படின்னும் போது பிளைண்டா யாரும் சப்போர்ட் பண்ண போறது கிடையாது. நான் சொன்ன மாதிரி மற்ற கிறிஸ்துவ மதத்தினரும் இது வந்து சாரி மற்ற கிறிஸ்துவ அமைப்பினராகட்டும் இல்ல மக்களா இருக்கட்டும் யாரும் சப்போர்ட் பண்ண போறது இல்லை. ஏன்னா தான் தான் வீட்டுல இருக்க தன் தன்னுடைய பெண்ணுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா, தன்னுடைய பேத்திக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா யாரா இருந்தாலும் அந்த இடத்துல தவறு தான் இல்லையா? ஸோ அது யார் செய்தாலும், நான் தான் கடவுள்னு சொல்லி செஞ்சாலும், நான் தான் கடவுளுக்கு மீடியேட்டர்னு சொல்லி செஞ்சாலும் தப்புனா தப்பு தான். அந்த இடத்துல கண்டிப்பாக அவர்களும் தண்டிக்கப்படுவார்கள் சட்டத்தின் முன்பாக.
இப்போ ஒரு தவறு செஞ்சிருக்காரு, அவர் நார்மலா ஒரு போக்சோ ஆக்ட் படி கைது செய்யப்பட்டிருந்தா பரவாயில்ல. இப்போ தலைமறைவாகி தனிப்படை அமைக்கிற அளவுக்கு போலீஸுக்கு வந்து ஒரு வேலை பளு அதிகரிக்க செஞ்சிருக்காரு. இதுக்கும் வந்து அவர் மீது அவருக்கு கொடுக்கப்படுற தண்டனை சேமா தான் இருக்குமா, இல்ல தண்டனைகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா?
சி ஆஸ் பர் லா கம்மி தான். ஓகே, ஏன்னா உனக்கு போக்சோனாலே காமனாக பெயில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இங்கே அது எல்லாமே அதுக்குள்ள ஃபேக்டர்ஸாக இன்க்ளூட் பண்ணப்படும். சிவியாரிட்டியில இன்னும் ஜாஸ்தியாக்கப்படும்.
இப்போ அவருக்கு எவ்வளவு தண்டனைகள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க?
Five years to seven years that is what law says இந்த இடத்துல. ஓகே, அவர் பிடிபட்டு இன்னும் இது மாதிரி விஷயங்கள் வெளியே வரலாம், இல்லை இன்னும் என்னென்ன என்னென்ன இது இது ரிலேட்டடாக இருக்குது அப்படின்ற ஒரு சேஞ்ச் இன்னும் வந்ததுன்னா இன்னும் அந்த பனிஷ்மெண்ட்ஸ் அதிகமாக தான் ஆகும் அதில்.
ஒரு மத போதகர் செஞ்ச இந்த விஷயம் எல்லாரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது குறித்த நிறைய விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.